வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளிக்கு இன்றைக்கி ஸ்பெஷலாக நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பொரி விலங்காவும் முறுக்கும் சுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோங்க. நீங்கள் பிள்ளைகளுக்கு வந்து தீபாவளிக்கு வந்து பிள்ளைகளை வந்து பட்டாசு வெடிக்கும்போது கவனமாக பார்த்து நீங்கள் கூட நின்று பட்டாசுகளை வெடிங்க. நல்லா சந்தோஷமாக இனிப்பு காரம்லாம் விதவிதமாக தீபாவளிக்கு ஸ்பெஷலாக செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வந்து நாங்கள் இப்போ நம்ம வந்து பொரி விலங்காவுக்கு என்னென்ன தேவையோ அதை ஃபுல்லாக இப்போ நான் சொல்லிடுறேன் உங்கள்கிட்ட. நாங்கள் அரிசி எடுத்துருக்குறோம், புழுங்கல் அரிசி. தேவையானது நான் 1 கிலோ கடை அரிசி எடுத்துருக்கிறேன். அப்புறம் பொரிக்கடலை எடுத்துருக்குறோம். அப்புறம் பாசிப்பருப்பு, பச்சை பயிறு, ஏலக்காங்க, வெல்லம். இப்போ வந்து நம்ம அடுப்பில் வச்சு நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கிருவோம். வாங்க, இப்போ பாசி பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கிருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுப்பங்க. இப்படி தான் இருக்கணும் நிறமாக. பாருங்க, இப்படி நிறம் மாறத்தட்டுக்கு நல்லா வறுத்துக்கிறணும். மணத்தை பாருங்க, வறுக்கையிலே நல்லா வாசமாக இருக்கும். நம்ம வறுத்து தான் பொரி விலங்காவுக்கு நம்ம வேலை பார்க்கணும். இப்போ அடுத்த பாசி பருப்பையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். பாருங்க, இப்படி நல்லா நிறம் மாறினதுக்கு அப்புறம் தான் நம்ம அடுத்த பாத்திரத்துக்கு மாற்றணும். இப்படி எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா வறுத்து வறுத்து எடுத்துக்கிடுவோங்க. அடுத்தது பொரிக்கடலையே நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ பச்சை பயிரை வறுத்துக்கிடுவோம். நம்ம இப்படி சட்டியில் ஒவ்வொன்றா போட்டு போட்டு வறுத்தோம்னா அதோட மணமும் வாசமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படி ஒரு வாசம் வருங்க. நம்ம வறுத்து தான் பொரி விலங்கா செய்யணும்.
வாசத்துக்கு ஏலக்காவையும் சேர்த்து வறுத்துக்கிருவோம். பாருங்க, நல்லா வறுத்தாச்சு. நம்ம அரிசியை வறுத்து எடுத்துக்கிருவோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்துக்கிறணும். இப்போ அரிசியவும் நல்லா வறுத்து எடுத்துக்கிருவோம் கொஞ்சம் கொஞ்சமாக. கடலை, ஏலக்காய், பாசிப்பருப்பு, பச்சை பயிறு எல்லாத்தையுமே நல்லா வறுத்தாச்சு. நல்லா வாசமாக இருக்குது. நல்லா ஆற விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிருவோம். இப்போ முறுக்கு மாவுக்கு வந்து நம்ம எள், மாவு, உப்பு சேர்த்துக்கிட்டு அப்படியே சுடு தண்ணியை எல்லாம் சூடாக வச்சுக்கிட்டு தண்ணியை நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கிருவோம். இப்போ மாவை உரலுக்குள்ள வச்சுக்கிருவோம். இப்போ போய் முறுக்கு புளிங்குவோம் வாங்க. முறுக்கு மாவு இப்படி தான் பிணைஞ்சுக்கிறணும். இப்போ முறுக்கு மாவு பிணைஞ்சாச்சு. இப்போ எண்ணெய் நல்லா சூடேறிட்டு நம்ம அப்படியே புழிஞ்சு புழிஞ்சு ஒவ்வொரு முறுக்காக போடுவோங்க. இப்படியே நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக முறுக்கு புளிகிறதுல புழிஞ்சு அப்படியே எண்ணெயில் போடுவோம். கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம மாற்றி விடணும். போது வெள்ளையாகவும் எடுக்கலாம், கொஞ்சம் நல்லா நிறம் மாறி வரையும் எடுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டு சுட்டு எடுத்துக்கிருவோங்க. அதுக்கப்புறம் முறுக்கை சுட்டுட்டு நம்ம முறுக்கை சுட்டு எடுத்துட்டு வெள்ளை பாகை காய்ச்சி எடுத்துக்கிருவோம். பொரி விலங்காவுக்கு வந்து நம்ம பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து நெய்யிலேயே தான் வறுத்து சேர்க்கணும். நெய் ஏற்கனவே ஆல்ரெடி ஊற்றியாச்சு. இப்போ கரண்டியை வச்சு நல்லா வதக்கி விட்டுக்குருவோம். பாருங்க, மாவை அரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ பாகையும் கரைச்சி வச்சுக்கிட்டாச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றி அந்த மாவில் விரவணும். வதக்கிக்கிருவோம். நெய்யிலேயே வறுக்கையும் தேங்காயும் நல்லா ஒரு வாசமாக இருக்குது. நீங்கள் தேங்காய் கூட ஊற்றி தேங்காவை வதக்கிக்கிறலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயை நல்லா மண மணக்க நெய்யிலே வறுத்து எடுத்தாச்சு. இப்போ மாவோட சேர்த்துருவோம். வாசத்தை பாரு, அப்படி ஒரு வாசமாக இருக்கு. இப்போ நெய்யில் வறுத்த தேங்காயை நம்ம அரைச்ச மாவில் நல்லா கலந்து விட்டுறணும். கலந்து விட்டுட்டு நம்ம வெள்ளை பாகை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மாவில் சேர்க்கணும். ரொம்ப கிளு கிளுன்னு ஆக்கிடக்கூடாது. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நம்ம நல்லா மாவில் சேர்த்துக்கிறணும் வெல்லம் இனிப்பு.
எல்லாம் இருக்குது. வந்து நம்ம வெள்ளைப்பாகை ஊற்றியாச்சு. நல்லா மாவு தேங்காவோட நல்லா சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையுமே நல்லா உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துருச்சு. நம்ம உருண்டையே பிடிச்சிருவோங்க. பாருங்க, நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு நம்ம பிணைஞ்சாச்சு. இப்போ நான் உருண்டையை பிடிச்சி பிடிச்சி கொடுக்க கொடுக்க பாப்பா மாவில் அப்படி லைட்டாக தடவி தடவி உருண்டையை வைக்கணும். நம்ம வச்சு கூட சாப்பிடலாங்க, கெட்டே போகாது. இதாங்க பொரி விலங்கா. எங்களுக்கு இந்த வருஷம் தீபாவளி ஸ்பெஷல் பொரி விலங்காவும் முறுக்கும் சுட்டிருக்கிறோம். நீங்களும் முறுக்கு விதவிதமாக எல்லாம் விதவிதமாக உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்வீட்டு செஞ்சு குடும்பத்தோடு சந்தோஷமாக சாப்பிடுங்க.
எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
எல்லா மாவையுமே நாங்கள் உருண்டை பிடிச்சாச்சு. பொரி விலங்கா ரெடியாகிரும். இது வந்து கெட்டலாம் போகாது, நம்ம வச்சு இருந்து சாப்பிட்லாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பிடிக்கையில் நம்மளுக்கு எலசாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம காலையில் எடுத்து சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க, ருசியாக இருக்கும். இந்த உருண்டை வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப சத்தானதுங்க. இதை நல்லா விரும்பி சாப்பிடலாம். குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா கொடுங்க.
இந்த வருஷம் தீபாவளிக்கு நாங்கள் முறுக்கும் பொரி விலங்காவும் செஞ்சுருக்குறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. முறுக்கு ஆசைப்பட்டு பிள்ளைகள் கேட்டதுனால முறுக்கும் பொரி விலங்காவும் செஞ்சுருக்குறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பொரி விலங்கா வந்து ரொம்ப சத்தானது. பயிறு, அரிசி, பொரிக்கடலை, பாசிப்பருப்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டு நம்ம வறுத்து நல்லா வாசத்தோடு நல்லா நம்ம அரைச்சி எடுத்து வெல்லத்தை நல்லா சுட சுட காய்ச்சி ஊற்றி நல்லா பினஞ்சு உருண்டை பிடிச்சி வச்சு சாப்பிடணுங்க. இதில் வந்து தேங்காய் வந்து நீங்கள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கறாலும் தேங்காய் எதுக்கு போடுறோம்னா, நம்ம இதை மாவு உருண்டையை கடித்து சாப்பிடும்போது நறுச்சு நறுச்சுன்னு நம்ம கடித்து சாப்பிடையில ஒரு டேஸ்ட் இருக்கும். சிலவங்களுக்கு தேங்காய் பிடிக்கலன்னு சொன்னால் நீங்கள் தேங்காய் பிடிக்காம இந்த மாவில் மட்டும் வெல்லத்தை பாக காய்ச்சி ஊற்றி உருண்டை பிடிச்சி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்துக்கும் ஹாப்பி தீபாவளி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க.
எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வருஷம் தீபாவளி எல்லாத்துக்கும் இனிய தீபாவளியாக இருக்கட்டும்.